திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில், தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தில் பொறியாளர் கவின்குமார் ஆணவ படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்தும், ஆணவ படுகொலைக்கு எதிராக தமிழக அரசு தனி சட்டம் இயற்ற கோரியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் புலிகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் இரணியன் தலைமை தாங்க, இந்திய தேசிய காங்கிரஸ், தமிழ் விடியல் கட்சி, இந்திய குடியரசுக் கட்சி, ஆதித்தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் தோழமை கட்சியின் பொறுப்பாளர்கள் என பலரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு உடனடியாக ஆணவ படுகொலைக்கு எதிராக தமிழக அரசு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என கோஷங்கள் எழுப்பியவாறு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நடத்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழக அரசை கண்டித்தும் மோடி அரசை கண்டித்தும் தமிழகம் முழுக்க இன்றைய ஆண்டுகளிலிருந்து இல்லை, பல ஆண்டுகளாக காலங்களாக தலித் இளைஞர்களை படுகொலை செய்யப்படுகிறார்கள். ஆணவ படுகொலைகள் நடக்கிறது. தொடர்ந்து நடக்கக்கூடிய புதிய சட்டம் இயற்றாம விட்டால் இது எதை
பெரியாரிய, மார்க்சிய, அம்பேத்கரிய
திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் தோழர் அன்பழகன் அவர்கள்.
அந்த முப்பெரும் ஆசான்கள் கற்றுக் கொடுத்த அந்த அறிவாயுத
இரவு இப்போது இல்லை அம்மா காட்டிய நிலா சேரி எங்கு
துறை, இந்த தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை அந்த பையனை சுருட்டிட்டு ரீல்ஸ் போட்ட போது கத்தியை தூக்கி காவல்துறை அவன் மீது வழக்கு பதிவு.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். சாதி ஆணவ படுகொலையை, சாதி ஆணவ படுகொலையை தடுத்து நிறுத்த சட்டம் இயற்ற, தடுத்து நிறுத்த சட்டம் இயற்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டம்.
பெரியாரிய, மார்க்சிய, அம்பேத்கரிய தோழர்கள்.